Welcome to Shehzaad view. இன்னைக்கு நம்ம ஷேஷாத் வியூல அட்சய திருதியை பத்தி தாங்க பார்க்க போறோம். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதத்தின் அட்சய திருதியை மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, தங்கம் வாங்க இந்த நாள் முக்கிய நாளாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை என்றால் வளர்க என்று பொருள். அட்சய திருதியை நாளில் செய்யும் செயல் மேன்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மேலும் மேலும் சேரும். சித்திரை மாதத்தின் சுக்கலபட்சம் பதினாலாவது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாத பொருள் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி காலை நாலு பதினேழு மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே பதினொன்றாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பது மணிக்கு முடிவடையும். மே பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இரு தினமும் காலை ஐந்து முப்பது முதல் மதியம் பன்னெண்டு பதினெட்டு வரை தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்குவது ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை தரும் நேரமாகும். தங்கம் விலை நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டி வருவதால் நகை வாங்க ப பலரால் முடியாது. அதனால் அதற்கு பதில் வேறு என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். வளத்தின் அடையாளமான பருப்பு வகைகள், பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான கீரை மற்றும் காய்கறிகள், செல்வத்தின் சின்னங்களான தானியங்கள், அரிசி, பார்லி, மண்குடம், சங்கு, ஸ்ரீ யந்திரம், புனித பொருளான நெய் ஆகியவற்றை தங்கத்திற்கு மாறாக வாங்கினால் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.